Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலா இல்லையன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மூல வழக்கில் முடிவு தெரிஞ்சிருன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பண்ண ஒரே தவறு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மனுவில் பார்த்தீங்கன்னா இந்த பொதுச் செயலாளர் செல்லுமா செல்லாதான் பார்த்தீங்கன்னா பிரச்சனையே. அதுக்குள்ளே பொதுச் செயலாளர்னு சொல்லி போட்டது பார்த்தீங்கன்னா நீதிபதியை அதிருப்தி ஆக்கிருச்சு. ஸோ அது மறு விசாரணை பார்த்தீங்கன்னா திருப்பியும் அந்த வழக்கு எப்போ வருதுன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரப்போது திருத்தப்பட்ட மனுவோட வர சொல்லியிருக்காங்க. இது முடிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்க நிறைய தொண்டர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்ன யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓபிஎஸ் இபிஎஸ் சசிகலான்ற மாதிரி வந்து முடிவு எடுத்துடலாம், பொது தேர்தல் பார்த்தீங்கன்னா கட்சி உட்கட்சியில வச்சிடலாம், யாரு வந்து அதிக வாக்குல ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தலைவரை ஏற்றுக்கலான்ற மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் C V Shanmugam, S P Velumani, Thangamani எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா பாஜக கொடுத்த அழுத்தம் தான். பாஜக பிடியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. விட்டு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கதறல இருக்காங்க. எதனால வச்சுட்டு பார்க்கணும், அவங்க வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடியில, இன்கம் டேக்ஸ்ல நிறைய வழக்குகள் இருக்கு. ஸோ நம்மளுக்கு தெரியும் விஜயபாஸ்கர்லாம் பார்த்தீங்கன்னா சிபிஐ வழக்கெல்லாம் நிலுவையில் இருக்குது. அப்புறம் இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. பாஜகவுக்கு எதிர் மனநிலையில பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் பேசிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கவே இல்லைன்ற மாதிரி. ஸோ பாஜக டேரெக்டாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்பயும் மெகா கூட்டணி அமைச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கை கொடுக்குன்னு தெரியல. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்த பொதுக்குழு வழக்கு, பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருந்தாலுமே ஓபிஎஸும் தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த பதவியும் வேணான்ற மாதிரி வந்து ஓபிஎஸ் சொன்னாலுமே ஓபிஎஸ் உள்ளே வந்தாலே போதும், எல்லா நிறைய தொண்டர்கள், நிறைய முன்னாள் அமைச்சர் ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிப்படையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அம்மா முதலமைச்சர் ஆக்கும்போது கூட அந்த பதவியில் அந்த சீட்டில் உட்காந்ததே இல்லை இது வரைக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அம்மா மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சீட்டில் உட்காந்தது, நிரந்தர பொதுச்செயலாளர் இருந்து பார்த்தீங்கன்னா அம்மா புரட்சியத்தில் அம்மாவே தூக்கணுன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி மேலே அதிருப்தி இருந்தாலுமே இன்னும் பார்த்தீங்கன்னா யாருமே அது ரியாக்ட் பண்ணவே இல்லை. சீனியர்கள், முன்னாள் அமைச்சர் ரியாக்ட் பண்ணாதான் தொண்டர்கள் ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதற்கு சாட்சியை பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தாறு லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க எம்பி எலெக்ஷனில். ரெண்டரை கோடி தொண்டர்களை வச்சுட்டு எண்பத்தாறு லட்சம் ஓட்டு தான் விழுந்திருக்குன்னா அப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் அதிருப்தி இருக்காது, வெளிப்படையாக தெரியுது. ஸோ அதனால் உட்கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை பொறுப்புக்கான எலெக்ஷனை வச்சிடலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் போஸ்ட்ல ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீடிச்சிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை கால அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்து பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆனாலுமே இது மிகப்பெரிய லெவலில் கை கொடுக்கவில்லை. தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அடி. சசிகலா இணைச்சாலும் பெரிய லெவலில் செயல்பட முடியுமா இல்லையான்ற மாதிரி வந்து ஒரு யோசனை இருக்காங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குன்னு இன்னும் யாருக்குமே தெரியாது. இப்போ ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்குன்ற தெளிவாக தெரியும். ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அஞ்சு இடங்களை டெபாசிட் காலினா அது தென் மாவட்டங்களில் மட்டும்தான், வேற எங்கேயும் பெரிய லெவலில் இல்லை. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் நூற்றி எட்டு இடங்களில் பார்த்தீங்கன்னா தொகுதியில் தென் மாவட்டங்களில் மட்டும் மூன்றாவது இடம் தள்ளப்பட்டிருக்காங்க நூற்றி எட்டு இடங்கள்ல. அப்போ வந்து ஒரு கிட்ட பெரும்பான்மைக்கு கிட்ட இருக்க நூற்றி எட்டு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தொகுதியில வந்து சட்டமன்ற தொகுதியில பின்னடைவு சந்திக்கிறாங்கன்னா அப்போ ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் இருக்கு. இதுதான் ஓபிஎஸ் செல்வாக்கு. பாஜகவோட கூட்டணி வச்சால பலாப்பழ சின்னத்துல. ஸோ அந்த கூட்டணியோட செல்வாக்கு பார்த்தீங்கன்னா அவர் நிரூபிச்சுட்டு காமிச்சிட்டாரு.
ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லை. நிறைய இடங்களில் இரண்டாயிரம் இடம் கூட பார்த்தீங்கன்னா வர முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் மட்டும் கிடையாது, கொங்கு மண்டலத்தையும் பார்த்தீங்கன்னா அதை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து மொத்தமாக இரநூத்தி இருபத்தொம்போது தொகுதியில் பார்த்தீங்கன்னா பின்னடைவு. அவர் சட்டமன்ற தேர்தல் வேற நாடாளுமன்ற தேர்தல் வேறன்னு சொன்னார்ல, சட்டமன்ற தேர்தல் வாரியாக கணக்கு எடுத்து பார்த்தா இரநூத்தி இருபத்தொம்போது தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா பின்னடைவு. இந்த கணக்கு வச்சு தான் பார்த்தீங்கன்னா திமுக வந்து நாங்கள் இரநூறு தொகுதியில வந்து முழு கவனம் செலுத்துறோன்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பில் இருக்குது, அவங்களுக்குள்ள உட்கட்சி மோதல் இருக்குது. ஸோ பாஜக எப்படி வந்து தனித்தின்றாங்களோ அதை மாதிரி காங்கிரஸ் நின்று பார்க்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. பட் காங்கிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தாங்க தமிழ்நாட்டில், அதுக்கப்புறம் இல்லவே இல்லை. காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ இப்போ பா திமுக நினச்சிட்டாங்க காங்கிரஸ் வெளியேனா வெளியேறிட்டு போன்ற மாதிரி எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம தனித்து நின்று ஜெயிச்சிடலாம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அதிமுகவில் எப்படி வந்து உட்கட்சி மோதல் வராதுன்னு கேட்பீங்க, ஆனால் வந்திருக்கு. கே என் நேரு பார்த்தீங்கன்னா தேவை ச சமீப காலமாக பார்த்தீங்கன்னா திருச்சியில் முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. ஸோ அதே மாதிரி வந்து துணை முதல்வர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கிறது துரைமுருகன்றாங்க. அவருக்குமே பார்த்தீங்கன்னா கேட்குறார் பதவி, துணை முதலமைச்சர் பதவி கேட்டதா வந்து தகவல் வெளியா இருக்கு. அவர் வெளிப்படையாக கேட்கும்போது ஆனால் அந்த கொடுத்தா ஏற்றுக்குவேங்க துணை முதலமைச்சர் பதவின்ற மாதிரி வந்து ஒரு வெளிப்படையாக சொன்னார். அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒன்றிணைச்சா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் ஸ்டுடியோ.